Hello everyone, welcome back to Rusithu Magizhvom. இன்னைக்கு ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங் அண்ட் கலர்ஃபுல்லான vlog அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து வின்டர்லேருந்து மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த ஸ்ப்ரிங்குக்கு சம்மருக்கு தேவையான gardening items எல்லாமே வந்து நான் வந்து கடைக்கு சடனாக போயிருந்த போது பார்த்தேன். ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். வின்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் எனக்கு வந்து இந்த ஸ்ப்ரிங் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் என்னோட ஃபேவரட் சீசன். Because ரொம்ப கலர்ஃபுல்லாக பியூட்டிஃபுல்லாக நம்மளோட gardeningலாம் வந்து பிளசண்டான வெதரில் வந்து சூப்பராக செய்யலாம். ஸோ அதுக்காக வந்து இதெல்லாம் பார்த்த உடனேயுமே ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிட்டேன். ஸ்ப்ரிங் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளேயே இங்கே வந்து எல்லா ஐட்டம்ஸுமே வந்து யூஸ்வலாக வர ஆரம்பிச்சிரும். It actually for they will என்னன்னா உங்களுக்கு வந்துட்டு நிறைய சம்மரோட ஐட்டம்ஸ்லாமுமே வந்து நிறைய வர ஆரம்பிச்சிரும். அதாவது வந்து இந்த பூல் சப்ளைஸ் ஆகட்டும், எல்லா ஐட்டம்ஸுமே வந்து இங்கே வர ஆரம்பிச்சிரும். ஸோ அதுதான் வந்து நான் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு, சரி இந்த ஊர்ல gardeningக்கு என்னென்னலாம் ஐட்டம்ஸ் வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlog வந்து நான் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ வால்மார்ட்டுக்கு வந்து ஜஸ்ட் இந்த ஐட்டம்ஸ்லாம் பேசிக் கிராசரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். பட் எப்போவுமே பார்த்தீங்கன்னா வால்மார்ட்ல வந்து கார்டன் செக்ஷன் வந்து தனியாக இருக்கும். ஸோ அந்த செக்ஷன்ல வந்து இந்த வின்டர்ல வந்து யூஸ்வலாக நிறையெல்லாம் இருக்காது, க்ளோஸ் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. இந்த வாட்டி நான் போகும்போது பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிருந்தது. ஸோ அண்ட் எல்லா ஐட்டம்ஸுமே அவங்க வந்து பயங்கரமாக வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு உடனே பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ யூஸ்வலாக நான் ஃபர்ஸ்ட் போய் லேண்ட் ஆகிற இந்த gardening செக்ஷனில் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட்ஸ் அதெல்லாம் தான் வந்து நான் வந்து பார்க்க ஆரம்பிப்பேன். நீங்கள் வந்து வீட்டிலேருந்து பேசிக்காக நம்ம வந்து ஃப்ரம் சீட்ஸ்லேருந்துமே இங்கே வந்து அழகாக வந்துட்டு நம்ம வந்து ரெடி பண்ணலாம். அண்ட் இந்த சீட் பேக்கெட்ஸ்லேயே வந்து உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த சீட்ஸ் வந்து நிறைய ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கும். உங்களுக்கு ஆர்கானிக் சீட்ஸ் வேணாலும் ஆர்கானிக் சீட்ஸ் இருக்கும், இல்லை ரெகுலர் சீட்ஸ் வேணாலும் ரெகுலர் சீட்ஸ் இருக்கும். ஸோ நம்ம அழகாக அதுக்கு பார்த்து அந்த சீடோட பேக்கெட்டில் பேக் சைடு வந்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னாலே அந்த சீடில் வந்து நீங்கள் வந்துட்டு அதை வந்து இன்டோரில் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னா எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், அந்த மாதிரி வந்துட்டு அந்த இன்டோர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் அதை வந்து என்ன டெப்த்தில் வந்து இது பண்ணணும், அது எல்லாமே இருக்கும். ப்ளஸ் அந்த சீட் பேக்கெட்டில் பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்து யூஎஸோட மேப் போட்டு ஒரு ஒரு ஸ்டேட்டும் எந்தெந்த ஜோனில் இருக்குது, அந்தந்த ஜோனுக்கு எந்தெந்த மந்த் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து இதை பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக வந்து கொடுத்துருப்பாங்க. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சைட்லேயே வந்து சீட் ஸ்டார்டிங் கைடுன்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாமே இருக்கும். இந்த அந்த பர்டிகுலர் ஸ்டோரில் நீங்கள் போயிட்டு பார்த்தாலே உங்களுக்கு கரெக்டாக நம்ம பொறுமையாக அங்கே பார்த்துட்டு அந்த இடத்துலயே நமக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஊரில் யூஸ்வலாக வந்து பிளான் பண்ண ஆரம்பிக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் இந்த potatoes and onions and garlic இதுதான் வந்து யூஸ்வலாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நமக்கு சீட்ஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லை, கொஞ்சம் வந்து எனக்கு இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பிளான்ட்டாக இருந்தாலே எனக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் வந்து சீசன் ப்ராக்ரஸ் ஆக ப்ராக்ரஸ் ஆக அவங்க வேரியஸ் லெவல்ஸ் ஆஃப் க்ரோத்ல இருக்கக்கூடிய பிளான்ட்ஸ் வந்து கொண்டு வந்து கடையில வச்சுட்டே இருப்பாங்க. ஸோ உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கார்லிக்கோட பல்ப் வந்து வச்சிருக்காங்க. அண்ட் இங்க வந்து ஸ்ப்ரவுட்டட் பொட்டேட்டோஸ் இருக்கு. ஸோ இந்த ஸ்ப்ரவுட்டட் பொட்டேட்டோஸோட கவர்ல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், அதுக்குள்ள வந்து I think ஒரு 2 or 3 potatoes இருக்கும்னு நினைக்கிறேன், இல்ல 2 தான் இருக்கும், depending on the size. And அதுக்குள்ள வந்து நமக்கு வந்து அந்த ஸ்ப்ரவுட்ஸோட இருக்கும். அந்த ஸ்ப்ரவுட்டட் பொட்டேட்டோஸை வந்து நீங்க எப்படி வந்து பிளான் பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் பாத்தீங்கன்னா அந்த பேக்லயே வந்து உங்களுக்கு கரெக்டா கொடுத்துருப்பாங்க. நீங்க அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணி நம்ம வந்துட்டு இங்க வந்து செஞ்சாலே போறோம். ரொம்ப அழகா நமக்கு வந்துட்டு நம்ம வந்து என்ன மாதிரியான கார்டன் வைக்கணுமோ அது மாதிரி வைக்கலாம். அண்ட் இந்த ஐட்டம்ஸ் எல்லாமுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா இதை வந்து பாட்ல வச்சா பெட்டரா வருமா, அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து அது வந்து ரெகுலரா பெரிய ரெய்ஸ்ட் பெட் மாதிரி வச்சா வருமா, அது எல்லா டீட்டெயில்ஸுமே அங்க வந்து இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையா பாக்குற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து இங்க வந்து பாத்தீங்கன்னா நான் இதுதான் சொன்னேன், ப்ளூபெரியோடது வந்து இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ப்ளூபெரியோட புஷ்ஷஸ் வந்து வரதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம இது பண்ணாலே போறோம். பட் இந்த ஸ்டேஜ்ல இருந்து நீங்க வச்சீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இயரே வந்து உங்களுக்கு வந்துட்டு கிராப் வந்து உங்களுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுமா அப்படின்னு கேட்டா சில நேரங்கள்ல இருக்காது. ஒரு சில கிராப்ஸ் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே ஈல்டு கொடுக்கும். நம்ம அதுவுமே வந்து கரெக்டா செக் பண்ணிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அவங்க சொல்ற இதை வந்து நம்ம கரெக்டா இது பண்ணணும். ஸோ இப்போ இங்க வால்மார்ட்ல இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பிளான்ட் தான் வந்து இந்த இதுல வச்சிருக்காங்க. இதுவே நீங்க வந்து பெரிய பெரிய இந்த காஸ்கோ, சாம்ஸ் கிளப் அந்த மாதிரி வந்து கிளப் வேர் ஹவுஸ் ஸ்டோர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூவல் பேக் மாதிரி காஸ்ட் எஃபெக்டிவா வந்து உங்களுக்கு கிடைக்கும். பட் நீங்க வந்து கரெக்டா பார்த்து எடுக்கணும். Because காஸ்கோலலாம் ரொம்ப சீக்கிரம் நமக்கு வந்து காலி ஆயிடும். ஸோ அதனால கரெக்டான பேக் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இது பண்ணுங்க. ஸோ இந்த சீட்ஸுக்கு அடியிலேயே பாத்தீங்கன்னா சீட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்றதுக்காக வந்து போடக்கூடிய சாயில் ப்ரீமிக்ஸ் பண்ணி நான் அவங்க வந்து அந்த பேக்ஸுமே அங்கே அழகா வச்சிருப்பாங்க. ஸோ இந்த மேப் தான் நான் சொன்னேன். இங்க பாருங்க, இது வந்து யூஎஸோட மேப். ஸோ நம்மளோட ஸ்டேட் பேஸ் பண்ணி அவங்க டிஃப்ரெண்ட் கலர் கோட்ஸ் யூஸ் பண்ணி எல்லாமே அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் மேலேயுமே எப்போ வந்து அதை வந்து சோ பண்ணணும், என்ன பண்ணணும், இது வந்து கார்டன் பீனா புஷ் பீனா, இதுக்கு வந்து உங்களுக்கு டெரிலிஸ் தேவைப்படுமா, டெரிலிஸ் தேவைப்படக்கூடியதா இல்லைன்னா வந்து வெறும் பாட்லயே நீங்க இது பண்ணலாமா, இது எல்லா டீட்டெயில்ஸுமே அந்த இடத்துல இருக்கும். நீங்க வந்து பொறுமையா நம்ம வந்து நிதானமா பார்த்து எடுத்தோம் அப்படின்னா நமக்கு பர்ஃபெக்டா நம்மளோட, ஏன்னா இப்போ நீங்க வந்து இங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கலாம், உங்களுக்கு ஒரு சின்ன பாட்டியோ தான் இருக்கு, அங்க வந்து நீங்க வளர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி இது பண்ணலாம். ஹெர்ப்ஸுமே வந்து எல்லா வெரைட்டி ஆஃப் ஹெர்ப்ஸ் கிடைக்கும். ஸோ நீங்க வந்துட்டு கரெக்டா அந்த சீசனோட ஸ்டார்டிங், இப்போ நான் சொல்ற மாதிரி இப்போ நீங்க கடைக்கு போக ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமா இருக்கும். இங்க வந்து இந்த ரேடிஷ், அதாவது நம்ம முள்ளங்கிலாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியா நம்ம வந்துட்டு அப்பார்ட்மெண்ட்டோட கார்டன்லயே வந்து க்ரோ பண்ணலாம். அண்ட் அங்க வந்து ரொம்ப நல்லாவும் வளரும். இது வந்து வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் சாயில் ஒன்னு ஒன்னுத்துக்கும், இப்ப ஃப்ளவர்ஸ் போடுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தேவையான பாட்டிங் மிக்ஸ் அப்படின்னு சொல்லி மிக்ஸ் பண்ணியே வச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மண்ணு வந்து ஒரு ஒரு இடத்துலயுமே இருக்கும். அது பக்கத்துல நான் சொன்ன மாதிரி இங்க வந்து கார்டன் ஹோஸ் அதெல்லாம் நிறைய இருக்கு. பிளஸ் இதெல்லாம் வந்து இந்த பேர்ட் ஃபீடர்ஸ் வந்து இங்க நிறைய வைப்பாங்கங்க. சம்மர் அப்படின்னு வந்துட்டாலே இங்க வந்து பேர்ட்ஸுக்குமே வந்து நிறைய பேர் ஃபீட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பேர்ட் ஃபீடர்ஸ் நிறைய இருக்கும்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ். ஸோ இங்க வந்து இந்த ஃப்ளவர்ஸ் ஒரு சிலதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆனுவல்ஸ் அப்படி இல்லைன்னா பெரினியல்ஸ் அந்த மாதிரி இருக்கும். இப்போ ஆனுவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து வாங்கி இந்த சீட்ஸ்ல இருந்து இதை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டா வந்துட்டு ஒரு 1 இயர் அவ்வளவுதான். இந்த வருஷம் அது வந்து பூக்கும், அதோட போயிடும். நீங்க நெக்ஸ்ட் இயர் வந்து ஃப்ரெஷ்ஷா வைக்கணும். பெரினியலா இருக்கக்கூடிய பிளான்ட்ஸ் எல்லாம் நீங்க எடுத்து போட்டீங்க அப்படின்னா அது வந்து வருஷா வருஷம் இந்த விண்டர்ல வந்து டார்மெண்ட் ஆயிட்டு திருப்பி நமக்கு வந்து ஸ்ப்ரிங்ல வந்து திருப்பி ஸ்ப்ரவுட் ஆகி அழகா வந்து பூ பூத்துட்டே இருக்கும். ஸோ நீங்க உங்களோட கார்டனுக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து இதை வச்சுக்கலாம். பிளஸ் இதுல ஒரு சில ஃப்ளவர்ஸ் வந்து வேணுமோ வேண்டாமோ பீஸ் அட்ராக்ட் பண்ணி அதெல்லாம் நம்மளோட பிளான்ட்ஸுக்கு நடுவுல மத்த இது பண்ற அந்த வெஜிடபிள்ஸ்க்கு நடுவுலலாம் நீங்க வந்து பிளான் பண்ணீங்க அப்படின்னா பாலினேஷனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ அடுத்து இது வந்து கிராஸ் சீட்ஸ் இங்க நிறைய இருக்கு. இந்த கிராஸ் சீட்ஸோட வேலை என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா லான், எஸ்பெஷலி இண்டிபெண்டன்ட் ஹவுசஸ்ல இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த லான் மெயின்டெனன்ஸ்ல வந்து அவங்க HOA communities கடியில இருந்தீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு தேவைப்படும். சாதாரணமா இல்லாம இண்டிபெண்டன்ட் ஹவுஸா இருந்தா கூட அவங்க வந்து அந்த லான் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கிராஸ் சீட்ஸ்லாம் வச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் தான் இங்க வந்து வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம லேண்ட்ஸ்கேப் எட்ஜிங் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும், அதுக்கப்புறம் வீட்ஸ் வராம இருக்கிறதுக்கு வந்து ஸ்டாப் பண்றதுக்காக பேஸ்ல போடக்கூடிய அந்த ராப்பர்ஸுமே இருக்கு. ஸோ அந்த இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கார்டன் பண்றதுக்கு நிறைய மண்ணெல்லாம் இது பண்ணணும் அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு தேவையான நீங்க கையில தூக்கிட்டு போக வேண்டாம். இது இந்த மாதிரி வண்டி இருந்துச்சுன்னா தள்ளிட்டே போயிடலாம். ஸோ அதுக்காக அந்த ஐட்டம்ஸ் இருக்கு. இந்த சா செயின் அப்படின்னு அங்க ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த பிளான்ட்ஸ் தேவையில்லாத வீட்ஸ் எல்லாம் கட் பண்றதுக்கு வந்து எட்ஜ் ட்ரிம்மர், அந்த கிராஸோட எட்ஜ் ட்ரிம்மர்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த அதுக்குள்ள இருக்கிற அந்த இதெல்லாம் போச்சு அப்படின்னா அது ரீப்ளேஸ் பண்றதுக்காக அங்க வந்து அந்த மாதிரி செயின்ஸ் வச்சிருக்காங்க. இது வந்து பேர்ட் ஃபீடு, அதாவது பறவைங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்காக நிறைய ஐட்டம்ஸ் வந்துட்டு இந்த சீட்ஸ் வச்சு பேர்ட் ஃபீடர்ஸுமே அழகழகா இருக்கும். அந்த பேர்ட் ஃபீடர்ஸ் வச்சு அழகா வந்துட்டு அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இங்க வந்து விற்பாங்க. பேர்ட்ஸுக்கு நம்ம வந்து தண்ணி வைக்கலாம், தண்ணி வைக்கிறதுக்கும் அழகா அதுக்காகவே அந்த ஐட்டம்ஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்மளோட கார்டன் லான்லாம் வந்து டெக்கரேட் பண்றதுக்காக இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ். ஸோ இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த ஒரே ஏரியால தான் இருக்கும். சம்மர் அண்ட் ஸ்ப்ரிங் ஐட்டம்ஸ் எல்லாமே ஒரு இடத்துல உங்களுக்கு வந்துடும். இந்த அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்துட்டு இதெல்லாம் வந்து இந்த நமக்கு வீட்ஸ் வரும் இல்லைங்களா, அந்த வீட்ஸ் எல்லாம் கிளியர் பண்றதுக்கு அந்த வீட்ஸ் வந்து அப்ளை பண்றதுக்காக வந்து கீழே இருக்கிற அப்ளிகேட்டர்ல இருந்து எல்லாமே வந்து இந்த இடத்துல கிடைக்கும். ஸோ வேரியஸ் ப்ளஸ் நிறைய வந்து இங்க வந்து என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வாஸ்ப் இருக்கும் இல்லைங்களா, அந்த வாஸ்போட தொல்லை வந்து இங்க பயங்கர ஜாஸ்தி இருக்கும். ஒரு விதத்துல வந்து நம்ம பீஸை வந்து எதுவும் பண்ண முடியாது. பட் ஒரு சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ற ஏரியால வந்துட்டு அந்த வாஸ்போட தொல்லையெல்லாம் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அந்த ஸ்ப்ரேலாம் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அண்ட் அந்த இடத்துல நிறைய இந்த ஆண்ட், ரோச்சஸ், அப்புறம் வந்து எலி, அந்த தொல்லை டெஃபினட்டா இருக்கும். நம்ம பேக்யார்ட்ல ரொம்ப ஒரு மாதிரி ஒரு சில இடங்கள்ல பயங்கர புஷியா இருந்ததுன்னா அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் ஸ்டாப் பண்றதுக்காக அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே பேசிக்காக வந்து நம்மளை வந்து ஒரு ஒரு ஸ்ப்ரிங் அண்ட் சம்மர் சீசன் வந்து நீங்கள் பீரியாடிக்கலாக ஒரு once in 3 weeks, once in 4 weeks வந்து நம்ம வந்து இந்த பெஸ்ட் கண்ட்ரோல் வந்து நம்மளே கூட பண்ணிக்கலாம். வெளியில இருந்து தான் வந்து நம்ம ஆள் கூப்பிட்டு பண்ணணும்னு இல்லை, வீட்டை சுற்றி பெஸ்ட் கண்ட்ரோல் நம்மளே தாராளமாக பண்ணிக்கிறதுக்குமே இங்கே நிறைய வந்து ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர்ஸ் வந்து ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸும் இருக்கும். அதே போல் பிளான்ட்டுக்கு தனியாக கொடுக்கக்கூடிய ஃபர்டிலைசர் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டொமேட்டோஸ்க்கு தனியாக இருக்கும். அப்புறம் சன்ஃப்ளவர்ஸ்க்கு வந்து தனியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தனித்தனியாகவும் இருக்கும். நமக்கு வந்து ஆர்கானிக்காக வேணுனாலும் அது வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு சீசன் ப்ரோக்ரஸ் ஆக ப்ரோக்ரஸ் ஆக நல்ல ப்ராப்பராக ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆகிற சமயத்தில் இன்னும் நல்லாவே கிடைக்கும். ஸோ நான் அந்த காமிச்ச சீட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் இன்டோர்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இங்கே இன்டோர் சீட் ஸ்டார்டிங் கிட்டுமே வச்சுருக்காங்க. அண்ட் இப்போ கேபேஜ், காலிஃப்ளவர் அதெல்லாம் வந்து ப்ளஸ் அந்த ஹெர்ப்ஸ்லாம் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கார்டன் பெட் மாதிரி வந்து கட்டிட்டு சம்டைம்ஸ் ரெய்ஸ்ட் கார்டனாகவும் கட்டுவாங்க, சம்டைம்ஸ் வந்து ஃப்ளாட்டாக வந்து தரையில வைக்கிற மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி கட்டுறதுக்கு உண்டான எல்லா ஐட்டம்ஸ் அதோட கூட வந்து போடக்கூடிய அந்த கீழே நான் சொன்னேன் இல்லைங்களா, வீட்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு அந்த ஷீட் வந்து பிளாக் ஷீட் மாதிரி போடுவாங்கன்னு அதுல வந்து போடக்கூடிய பின் அது எல்லாமே இருந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பிளான்டரோட ஹேங்கர். நிறைய வந்து ஹேங்கிங் பிளான்ட்ஸ்லாம் நீங்க வந்து பேட்டியோல மாட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இது அடிச்சுட்டு அதுலதான் நீங்க வந்து மாட்டுற மாதிரி இருக்கும். Because நமக்கு பேட்டியோல வந்து அங்க வந்து அதுக்கு ப்ரொவிஷன் இருக்காது முக்கால்வாசி இடத்துல. ஸோ அது வேணும்னா நீங்க அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து பேக்யார்ட் பக் கண்ட்ரோல் அங்க நிறைய இருக்குங்க. பக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மஸ்கிட்டோஸ் இங்க நிறைய இருக்கும். Because அந்த ஈரம் இருந்துட்டே இருக்கும்ல. ஸோ அதை நம்ம அடிச்சு விட்டோம் அப்படின்னா ஒன்ஸ் இன் 3 வீக்ஸ் அடிக்கிற மாதிரி இருக்கும். அடிச்சோம்னா சுத்தமா மஸ்கிட்டோ இல்லாம இருக்கும். ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஸோ இதுதான் இந்த மாதிரி சீட் ஸ்டார்டிங் கிட்ஸ் வந்து நிறைய இருக்கு. ஒரு சிலது வந்து ரீயூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு சிலது நீங்க அதுல யூஸ் பண்ணிட்டு அதை அப்படியே கட் பண்ணிட்டு நீங்க வந்து அதை வந்து பிளான் பண்ற மாதிரி. ஸோ உங்களுக்கு நீங்க இப்ப ரீயூஸ் பண்ற மாதிரி இருந்ததுன்னா காஸ்ட் வந்து கம்மி. நீங்க வந்து இதை அப்படியே எடுத்து ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டு இந்த வருஷம் ஒன்று ரெடி பண்ணிட்டீங்கன்னா அதை அப்படியே பிளான்ட் பாட்டுக்குள்ள நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அதோட காஸ்ட் வந்து ஜாஸ்தியா தான் இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து உங்களுக்கு எது தேவையோ அது மாதிரி வந்து இது பண்ணிக்கலாம், பார்த்து பண்ணிக்கலாம். அடுத்து இது வந்து வாட்டர் ஹோஸ். கார்டன் வந்து இப்போ சம்டைம்ஸ் நமக்கு வந்து எந்த இடத்துல வந்து பைப் இருக்கும்னு தெரியாது இண்டிபெண்ட் ஹவுசஸ்ல. ஸோ நம்ம வந்து பேக் யார்ட்ல தான் பைப் இருக்கு, சைட்ல எல்லா இடத்துலையும் கொண்டு வரணும் அப்படின்னா அந்த கார்டன் ஹோஸ் யூஸ் பண்ணி அதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து கொண்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த கார்டன் ஹோஸ் பிளஸ் அந்த ஹோஸ் வந்து போட்டு வைக்கிறதுக்கு, இல்லைன்னா சாதாரணமா நீங்க அப்படியே வச்சீங்கன்னா அது வந்து பயங்கரமா சுருண்டுக்கும். ஸோ அந்த கார்டன் ஹோஸ் வந்து சுருளாம இருக்கிறதுக்குமே நிறைய வந்து அங்க வந்து எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும். அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நமக்கு வந்து இங்க கிடைக்கும். இது வந்து நம்ம ஊர்ல இந்த குரோட்டன்ஸ்னு சொல்லுவோம் இல்லைங்களா, குரோட்டன்ஸ். அப்புறம் வந்து நம்ம மணி பிளான்ட். மணி பிளான்ட் இந்த ஊர்ல நல்லா தாராளமா கிடைக்குது.
நீங்க கரெக்டா வந்து பார்த்து வாங்கணும். ஒரு சில பிளான்ட்ஸ் வந்து நல்லா இல்லாத மாதிரி இருந்தது அப்படின்னா அதை வந்து நீங்க அவாய்ட் பண்ணிட்டு உங்களுக்கு கரெக்டா எப்படி தேவையோ இங்க வந்து ஹேங் பண்ற மாதிரி இது பண்ணீங்கன்னா ஹேங் பண்ணலாம். சிலது வந்து இன்டோர் பிளான்ட்ஸுமே இங்க வந்து நிறைய வச்சிருப்பாங்க. அதாவது வீட்டுக்குள்ள இந்த பிளான்ட்ஸ்லாம் நம்ம வச்சோம் அப்படின்னா இங்க வந்து உங்களுக்கு வந்து கதவெல்லாம் நிறைய திறந்து வைக்க மாட்டேன் இல்லைங்களா? ஏன்னா வந்து சென்ட்ரலைஸ்ட் ஏசி இருக்கிறதுனால. ஸோ நமக்கு வந்து இந்த டஸ்ட் அண்ட் டஸ்ட் மைட்ஸ் வந்து சில பிளான்ட்ஸ் இருந்தது அப்படின்னா ஏர் வந்து பியூரிஃபை பண்ணும் அப்படிங்கிறதுக்காக அதுவுமே வந்து சில பேர் வந்து வீட்டில் வந்து இன்டோர் பிளான்ட்ஸுமே அது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க. ஸோ அந்த இன்டோர் பிளான்ட்ஸ்லாமும் அங்கே வந்து இருந்தது. ஸோ அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம இந்த கிராஸ், நான் சொன்ன ஐட்டம்ஸ் இருந்தீங்களா, இது வந்து ஃபுல்லாகவே திருப்பி லானோட கிராஸ் தாங்க. சீட்ஸாக வேணா சீட்ஸாக போடலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து ஒரு மேட் மாதிரி வரும். அந்த மேட் மாதிரி கொண்டு வந்து வச்சுட்டு அங்கே வந்து நீங்கள் வந்துட்டு நல்லா வாட்டர் பண்ணீங்க அப்படின்னா வந்து சரியாயிடும். இது வந்து அவுட்டோரோட ஃபர்னிச்சர்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. வால்மார்ட் பொறுத்த வரைக்கும் கடையில் இருக்கிற ஆப்ஷன்ஸோட ஆன்லைனில் ஆப்பில் போய் நீங்கள் பார்த்தாலே அங்கேயும் சரி, காஸ்கோ, டார்கெட் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வந்து நல்லாவே கிடைக்கும். இப்போ டார்கெட் காஸ்கோலலாம் பார்த்தீங்கன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். வேறஸ் வால்மார்ட் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து நீங்கள் ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் தாராளமாக வால்மார்ட்லேயே வாங்கிடலாம். அந்த அளவுக்கு அதில் பைசா போட வேண்டிய அவசியம் கிடையாது. எஸ்பெஷலி நம்ம வந்து இப்போ அப்பார்ட்மெண்ட்ல தான் இருக்கோம், நிறைய ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னா. இது வந்து இது சன் உங்களுக்கு வந்துட்டு சோலார் இதுலயே வந்து இந்த யார்ட்ல வந்து போடுற மாதிரி லைட்ஸ் வந்து வச்சிருந்தாங்க. சோலார் லைட்ஸ் வந்து நிறைய வச்சிருக்காங்க, வேரியஸ் டிசைன்ஸ்ல இருக்கு. ஸோ இந்த என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் இதோட லைஃப் டைம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2 or 3 years தான். ஸோ இதை நான் வந்து இப்போ வாங்குறதோட சீசனோட எண்டில் நிறைய கிளியரன்ஸ் வரும், அப்போ வந்து வாங்கிக்கோங்க. அண்ட் இதெல்லாமே நான் சொல்றது வந்து இது வந்து இன்டோர் பிளான்ட்ஸ். இப்போ பிளான்டர்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது எல்லாமே இங்கே இருக்கு. இந்த பர்டிகுலர் சீசனுக்கே உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்போ நீங்க இப்போ வாங்கி தான் ஆகணும். ஆனா if you want it, if you're okay, நான் இந்த சீசனுக்கு நான் பண்ணல, நெக்ஸ்ட் சீசன்லேருந்து நான் பண்றேன் அப்படின்னா கொஞ்சம் இந்த ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆகி சம்மர்ல ஒரு மாதிரி சம்மர் ஸ்டார்ட் ஆகி ஒரு 1 மந்த்துக்கே வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கிளியரன்ஸ்ல போக ஆரம்பிச்சிடும், ரோல் பேக்ஸ்ல வர ஆரம்பிச்சிடும். நீங்க பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அப்ப நீங்க எடுத்தீங்க அப்படின்னா டெஃபினட்டா உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு நல்ல பையா தான் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு காஸ்ட் சேவ் பண்ணி நம்ம வந்து இங்க வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்துட்டு நான் வந்து வால்மார்ட்ல வந்து பார்த்த கார்டன் அண்ட் சம்மர் சப்ளைஸ்லாம் வந்து பார்த்தது. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போடுங்க. அண்ட் என்னோட சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பை.